அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம் குழந்தைகள் எல்லா விஷயத்திலும் படுசுட்டிதான். ஆனால் படிப்பு என்று சொன்னால் மட்டும் ஏன் பின்வாங்குகிறார்கள்? சில குழந்தைகள் எல்லா வகையான செயல்பாட்டிலும் படு சுறுசுறுப்பாகவும் படு சுட்டித்தனமாகவும் ஆர்வத்தோடும் ஈடுபாடு காட்டும். அதாவது பாட்டு, நடனம், விளையாட்டு, பேச்சு திறமை, விதண்டாவாதமாக கேள்வி கேட்கும் திறமை, இப்படி படிப்பை தவிர மற்ற எந்தெந்த விஷயங்கள் இருக்கின்றதோ அந்த விஷயத்தில் எல்லாம் உசார்தான். ஆனால் படி என்று சொல்லிவிட்டால் போதும், நிற்காமல் அந்த இடத்தை விட்டு பறந்து சென்று விடுவார்கள். சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்பில் தானாகவே அதிக கவனம், அதிக ஆர்வம் எடுத்து ஈடுபாட்டுடன் செயல்படுவாங்க. ஒவ்வொரு குழந்தைகளின் சுபாவம் ஒவ்வொரு மாதிரியாக இருப்பது எந்த ஒரு தவறும் இல்லை. குழந்தைகளின் மனம் கள்ளம் கபடம் இல்லாததுதானே. அவர்கள் செய்யும் செயல்பாட்டில் எந்த ஒரு உள்நோக்கமும் பின்னணியும் இருக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் என்பது நல்ல படிப்பில்தான் அமைய முடியும். அந்த படிப்பை கொடுக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. இயற்கையாகவே படிப்பில் ஆர்வம் காட்டும் குழந்தைகளை பற்றி எந்த கவலையும் இல்லை. சுறுசுறுப்பான அறிவாற்றல் இருந்தும் படிப்பதில் ஆர்வம் செலுத்த முன்வராத குழந்தைகளை என்ன செய்வது? முதலில் அவர்களுக்கு படிப்பதினால் எதிர்காலத்தில் என்ன பயன் என்பதை புரிய வைக்க வேண்டும். ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு சில பரிகாரங்களை செய்வதன் மூலம் அவர்களையும் சுலபமாக படிக்க வைத்து விடலாம். அது என்ன பரிகாரம்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். உங்களது குழந்தைகள் படிப்பில் ஏறுமுகத்தில் செல்வதற்கு அந்த ஆறுமுகனை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒரு வழிபாடு. முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் குழந்தையது ஏதாவது ஒரு தமிழ் புத்தகத்தை எடுத்து பூஜை அறையில வைத்து தமிழ் கடவுள் முருகனின் வாகனமான மயில் இறகு அல்லது மயிலின் உருவப்படம் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். அதை தமிழ் புத்தகத்தின் மேல் வைத்து பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி நம் குழந்தைகள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டி முன்னேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பில் இருக்கும் ஜாதக தோஷங்கள் கூட நிவர்த்தியாகிவிடும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சில குழந்தைகள் படிக்கும் பள்ளியில் தமிழ் மொழியே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பல குழந்தைகள் தமிழை ஆர்வத்தோடு தான் கற்று வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி பெருமிதம் கொள்ள வேண்டும்.
அடுத்து எந்த ஒரு தோஷத்திற்கும் சிறந்த பரிகாரமாக சொல்லப்படுவது தானம்தான். படிப்பில் பின்தங்கிய மாணவர்களாக இருந்தாலும், ஞாபக சக்தி குறைவாக இருக்கும் மாணவர்களாக இருந்தாலும், வாரந்தோறும் வரும் வியாழக்கிழமை அன்று சூரியன் மறைவதற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பு, அதாவது வியாழக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் வாழை இலையில் 5 வகை இனிப்பையும் 2 ஏலக்காயையும் வைத்து அரசமர அடியில் இருக்கும் ஈ எறும்பு வண்டுகளுக்கு தானமாக கொடுங்க. அடுத்ததாக சில இனிப்பு வகைகளையும் ஏலக்காய் சேர்த்து காய்ச்சிய பாலையும் ஏழை குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்க. இவ்வாறு செய்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். எத்தனையோ குழந்தைகளை வளர்க்கும் ஆசிரமங்கள் உள்ளன. அந்த குழந்தைகளுக்கு உதவியாக இருக்க உங்களால் முடிந்த படிப்பு செலவை ஏற்றுக்கொள்வதும் சிறந்த பலனை அளிக்கும். நீங்கள் செய்யும் இந்த தானங்களை உங்களது குழந்தையின் கைகளால் செய்வது இன்னும் சிறப்பான ஒன்று. இப்படியெல்லாம் செய்துவிட்டால் குழந்தைகள் நன்றாக படித்து விடுமா என்ற கேள்வியோடு தயவு செய்து பரிகாரங்களை செய்யாதீங்க. இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படுவதில்லை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்கின்றோம், எந்த பலனும் நமக்கு கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு எவர் ஒருவர் தான தர்ம காரியத்தில் ஈடுபடுகிறார்களோ அவரே முழு பலனை அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்து வாங்க. நிச்சயமாக நீங்கள் செய்யும் உதவி உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.